Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பதாவது சங்கீதம் ஏழாவது வசனம். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் இரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் நம்மை தேர்ந்தெடுத்து வைத்திருப்பது அவருடைய ஜெயத்தை இந்த உலகத்திற்கு சொல்வதற்காக என்பதை மறந்து போகக்கூடாது. அந்த இயேசு என்கிற அந்த நாமத்துக்கு வானம், பூமி, இந்த பூமியின் கீழானுடைய எல்லா அதிகாரங்களும் அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய வல்லமைக்கும் அதிகாரத்துக்கும் முன்பாக மண்டியிட வேண்டும் என்று சொல்லி பிலிப்பியரிலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு இறங்கி வந்து நம்மை ரட்சித்து தம்முடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பினாலே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அங்கே சங்கீதக்காரன் ஆகிய தாவீது சொல்லுகிறான், என் ரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். நீங்கள் எபேசியரிலே நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் ஆறாம் அதிகாரத்திலே அங்கே வாசிக்கிறோம், ரட்சிப்பும் ரட்சிப்பு என்னும் தலை சீராவையும் ஆவியின் பட்டயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் பொல்லாத நாட்களிலே, சத்துரு தீங்கு நாட்களிலே சத்துருக்கு விரோதமாய் நீங்கள் எதிர்த்து நிற்கத்தக்கதாய் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவ்விதமான ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னார், இன்றைக்கு இந்த மனம், இன்றைக்கு இந்த தலை என்று நாம் சொல்லுகிற பொழுது the mind, நம்முடைய தலை தான் ஒரு பெரிய பங்காற்றுகிறது நம்முடைய வாழ்விலும் நம்முடைய ஒவ்வொரு பகுதியிலும் நம்முடைய அனுதின ஜீவியத்தில். நீங்கள் சந்தோஷமாக இருந்தீர்களோ துக்கமாக இருந்தீர்களோ, all that is out of your mind. அந்த நாளிலே உங்களுடைய மனதை எதிலே நீங்கள் கட்டுப்படுத்தினீர்கள், உங்களுடைய மனம் எதினால கட்டுப்படுத்தப்பட்டதோ அதை பொறுத்து அந்த நாள் அமைகிறது. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. காரணம், இந்த நம்முடைய இந்த நினைவாற்றல் என்று சொல்லுகிற அல்லது இந்த மனம், நம்முடைய mind, our head contains the thoughts and attitudes of our mind where many troubles begin. இந்த நம்முடைய இந்த தலையில தான் எல்லா விதமான நினைவுகளையும் மன யோசனைகளையும் மன சிந்தைகளையும் நாம் உடையவர்களாக இருக்கிறோம். அங்கிருந்து தான் எல்லாமே உருவாக்குறது. நன்மைக்கானதும் தீமைக்கானதும் சந்தோஷமான காரியங்களும் துக்கமான காரியங்களும் அங்கிருந்தே உண்டாகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் நம்முடைய மனதை எது ஆட்கொள்ளுகிறது, நாம் எதிலே செல்ல வேண்டும், எதை தீர்மானிக்க வேண்டும், எதை நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் தெளிவற்றவர்களாய் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய மனம் எப்படி இருக்கிறதோ அவன் அப்படியே இருக்கிறான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சவாலாய் சொன்னார், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று சொன்னார். இப்படி இந்த மன போராட்டம் நிறைந்த இந்த உலகத்தில் இந்த தலை பெரும் பங்காற்றுகிறது. என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க என்று சொன்னால் நம்ம சொல்லுவோம், இல்லை இல்லை நான் ஒன்றும் யோசிக்கலை. அந்த மனதின் ஆழத்தில் நாம் கேட்டவைகளை குறித்து, பேசினவைகளை குறித்து, நாம் கண்ணார காண்கிறவைகளை குறித்து பலவிதமான யோசனைகள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்ம எதை நம்முடைய மனதில் நிறுத்தி வைக்க வேண்டும், எது நம்முடைய மனதிலும் சிந்தையிலும் நினைவலைகளிலும் இருக்கக்கூடாது என்பதை இன்னும் தீர்மானிக்கத்தக்க விதத்தில் நாம் இன்னும் முதிர்ச்சி அடைய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. You need to mature in decision making on what to think in your mind. உங்களுடைய மனதில் எதை நாம் யோசிக்க வேண்டும் என்கிறதுல இன்னும் தீர்மானிக்கிறதுல நாம் பலம் கொண்டவர்களாய் மாற வேண்டும். இன்றைக்கு அநேகர் மனதுக்கு என்ன வருகிறதோ அதை செய்து விடுவார்கள். வேதம் சொல்லுகிறது அது மிகவும் ஆபத்தானது என்று சொல்லி வார்த்தையிலே நாம் கவனிக்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பிலிப்பியர் நான்கு எட்டு நமக்கு சொல்லுகிறது, நாம் எவ்விதமான காரியங்களை நம் மனதிலே யோசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் இந்த போராட்டம் நிறைந்த இந்த உலகத்திலே நம்மை தேவன் சும்மா இருக்கும்படி நம்மை விட்டு விடாமல் நம் மீது அன்பு அக்கறை கொண்டவராய் அவர் சொல்றாரு. சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறான். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறிலே படிக்கிற பொழுது, அவர் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் ரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவான். தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். அந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்திருக்கிறபடினாலே நீங்களும் நானும் இந்த எண்ணத்தை போல வாழாதபடி கிறிஸ்துவின் சிந்தை கொண்டு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வழிகாட்டுதலின்படியே இந்த உலகத்துல நம்மால ஜெயமாய் சந்தோஷமாய் கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்பதை மறந்து போகாதீங்க. நிறைய பேர் அவங்களுடைய எண்ணங்கள் சீர் பொருந்தாததினாலே அவர்களாலே சந்தோஷமான ஜெயமான ஒரு விடுதலையான வாழ்க்கை வாழ முடியாதபடி கட்டப்பட்ட நிலைமையில அநேகர் வாழுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பு நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறது. எபேசியர்ல நமக்கு சொல்லப்பட்டபடியாய் இந்த தலையை தேவன் மறைத்திருக்கிறார். பொல்லாப்பிலிருந்தும் பொல்லாங்கானுடைய அக்கினி அஸ்திரங்களிலிருந்தும் என்ன போராட்டத்திலிருந்தும் எல்லாவற்றிலிருந்து இந்த ரட்சிப்பு நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. இந்த வெளியேறப்பட்ட ரட்சிப்புக்காய் நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இதனை ஒரு ரட்சிப்பினால உண்டாயிருக்கிற ஒரு பாக்கியம் பலன் என்று நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஒன்பது பதினேழுல நாம் வாசிக்கிற பொழுது, அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பெனும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிக்கட்டுதல் எனும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு ரட்சிப்பு என்னும் தலை சீராவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தில் அதுவும் ஒன்றாயிருக்கிறபடினாலே இன்றைக்கு நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? உங்களுடைய எண்ணம் எது மேலே ஓடிக்கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் எதை குறித்து உங்களுடைய மனம் யோசிக்கிறது? இந்த ரட்சிப்பு என்னும் தலை சீராவை, the helmet of salvation, இந்த ரட்சிப்பின் அந்த கவசத்தை நீங்கள் அணிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், இந்த உலக போராட்டம் என்ன போராட்டம், பிசாசு கொண்டு வருகிற எதிர்மறையான என்ன போராட்டங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு கிறிஸ்து மாத்திரம் நமக்கு கொடுக்கிற எண்ணத்தின்படியே நாம் வாழ்ந்து இந்த உலகத்திலே ஜெயிக்க முடியும். கர்த்தர் அவ்விதமான பாக்கியத்தை நமக்கு கொடுப்பாராக. நாம் கிறிஸ்துவின் இரக்கத்தினாலே இந்த உலகத்தில் ஜெயிப்போம். காரணம், நம்மோடு இருக்கிறவர் ஜெய கிறிஸ்து. அந்த இரக்கங்களை சுதந்தரிப்போம். ஆமேன். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தர், பரிசுத்தர், எங்களை அளவு கடந்து நேசித்து எங்களுக்கு ரட்சிப்பு என்னும் பெரும் பாக்கியத்தை கொடுத்தீர். எமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் பலனாய் இருக்கிறவரே, நாங்கள் இந்த உலகத்தில் ஏமாந்து போகக்கூடாதபடி, பாவம் செய்து விடாதபடி, பின்மாறி போகக்கூடாதபடி, பிசாசுடைய தந்திரங்களிலிருந்து தப்பும்படி எங்களுடைய தலையை ரட்சிப்பு என்னும் பெரும் பாக்கியத்தினாலே பலனாலே நீர் மறைத்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது நாங்கள் எங்களுக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்கிற அந்த ரட்சிப்பின் தலை சிராவை நாங்கள் சரியாய் அதை உணர்ந்து அவைகளின்படி வாழ எங்களுக்கு அந்த பாக்கியத்தை கிருபைகளை கொடுப்பீராக. இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் வாழ்க்கையில குழம்பி போயிருக்கிறார்களோ, எதுவும் செய்ய முடியாத நிலைமையில கட்டப்பட்டிருக்கிறார்களோ, மனக்குழப்பத்தினால் வாழுகிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம் ராஜா. உம்முடைய வல்லமை உள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக. உம்முடைய நாமத்தை நீர் உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.